நீங்க குழந்தைன்னு சொல்றது
குழந்தை செல்லப்பிராணிங்க வளர்க்குற சார், வீட்டில் இருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அவங்கள யாரையுமே நாங்கள் வந்து நாயின்னு சொல்ல மாட்டோம் சார். டோரா, புஜ்ஜி, பைரவ், ஜாக்கு, ஜோதிகா, மணி,
ஆ.
ஹன்சிகா, சிம்ரன், கருப்பு, வெள்ளை, இப்படி தான் சார் கூப்பிடுவோம்.
46 பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு என் மேல நியூசன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல எனக்கு சட்டம் என்னன்னு தெரியாது, என்னை ரொம்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் போனதுக்கு அப்புறமா எங்கள் அம்மா கிட்ட போய், பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, நாளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவ, வீட்டுக்குள்ள இத்தனை நாய் படுக்க விட்டுருந்தேன்னா எப்படி வீட்டுக்கு வரவன் வருவான் மொத.
இப்போ நான் அம்மா மட்டும்தான் வீட்டில், ஜென்ஸ் யாரும் இல்லை, காசு இல்லை, அதனால தான் நாயை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க வேலைக்கு போகல, அந்த மாதிரி என்னென்ன சொல்ல முடியுமோ, எவ்வளோ நம்மள கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுவாங்க. நாய் கேவலம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க மனுஷங்களோட.
சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம் சார். நம்ம எதுக்கு சாப்பாடு வைக்கிற, உனக்கு எதனா காசு தராங்களா கவர்மெண்ட்டில்? கோயில் வாசலில் குத்தா நிறைய பேர் உக்காந்துட்டு இருக்காங்க, அங்கே குத்தா சாப்பாடு எடுத்துன்னு போய் வைக்கலாம். ஏன் பர்சனலாக நாய்க்கு வைக்கிறீங்க? ஏதாவது பைரவருக்கு ஏதாவது தோஷம் சொன்னாங்களா, அதனால சாப்பாடு வைக்கிறீங்களா? இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
அதை தான் கேட்டேன் பாருங்க.
ஆ, ஏதாவது தோஷமா உங்களுக்கு, அதனால கோயிலில் ஐயர் சொன்னாரா, அதனால சாப்பாடு எடுத்துன்னு வந்து வைக்கிறீங்களா அப்படின்னு இப்படி கேட்பாங்க.
பைரவருக்கு தோஷங்கிறனால நாய்க்கு வைக்கிறீங்களா?
இப்படி கேட்டுட்டு பர்சனலாக நம்ம போக சொல்ல தண்ணி எடுத்து ஊற்றுறது, கொம்பில் அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு நம்மளை பார்த்து ஒளிஞ்சிருவாங்க. நீங்கள் பண்ணுறது தப்பு. அந்த குழந்தை ஒரு ஓரமாக படுத்துட்டு இருக்கு, அந்த குழந்தைய அடிக்கிற, அதை நம்ம கேட்டோன்னு நினச்சிக்கோ, ஆ அவங்க வந்துட்டாங்க அதனால தான்
நீங்க குழந்தைன்னு சொல்றது
குழந்தை செல்லப்பிராணிங்க வளர்க்குறது சார், வீட்டில் இருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அவங்கள யாரையுமே நாங்கள் வந்து நாயின்னு சொல்ல மாட்டோம் sir. Dora, Bujji, Bhairav, Jack, Jyothika, Mani,
ஆ. ஆ.
Hansika, Simran, கருப்பு, வெள்ளை, இப்படி தான் சார் கூப்பிடுவோம்.
என்னங்க கோலிவுட், பாலிவுட், டோலிவுட் எல்லா ஆர்டிஸ்டும் உங்க வீட்டில் தான் இருக்காங்க போல இருக்கே.
இதில் செல்ல பேர் வேற இருக்குது சார்.
ஆ.
பொறி உண்டை,
ஆ.
பவளமல்லி, எல்லாம் பவளமல்லி.
பவளமல்லி. ஆ. ஆ.
இதனாலே எங்கள் ஸ்ட்ரீட்ல கேட்பாங்கப்பா, அவங்க ஹன்சிகா வச்சுங்கிறாங்க, ஜோதிகா வச்சுங்கிறாங்க, சிம்ரன் வச்சுங்கிறாங்க, பவளமல்லின்னு வேற சொல்லுவோம். பேருங்க பாருப்பா, பவளமல்லி, ஜோதிகா வான்னாக்கா ஒடியாரம். அப்போ பொறி உருண்டை நல்லா இருக்கும் சார், வெள்ளையா பொமேரியன் பொறி உருண்டை.
பொறி உருண்டை எப்படி இருக்கும்? அதுக்காக வச்சிருக்கேன் அந்த வெள்ளையா பொமேரியன் மாதிரி. ஆ.
ஆமா, பவளமல்லி, பவளமல்லினா வெள்ளை வெள்ளையல்னு இருப்பான் அவன், வெள்ளை வெள்ளையல்னு அவனும் பவளமல்லி.
பவளமல்லினா வெள்ளை வெள்ளையர்னு. ஆ. ஓகே.
அந்த மாதிரி செல்லமா இப்படிதான் கூப்பிடுவோம்.
ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஒரு 50 டாக்ஸ் கிட்ட ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஏன் வீட்டு வாசல்ல தான் போடுவேன், டைமிங் பிரகாரம் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் போனதுக்கு அப்புறமா எங்கள் அம்மா கிட்ட போய், பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, நாளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவ, வீட்டுக்குள்ள இத்தனை நாய் படுக்க விட்டுருந்தேன்னா எப்படி வீட்டுக்கு வரவன் வருவான் மொத.
இப்போ இன்னொன்னு என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ ஸ்டெர்லைசேஷன் பண்றதுக்கு போறேன், நான் ஒரு டாக் எடுக்கிறேன் அப்படின்னா அங்க இருக்கவங்க வந்து என்கிட்ட சண்டை போடுறாங்க.
எதுக்கு எடுத்துட்டு போற? என்ன ஆப்ரேஷன் பண்ற? உனக்கு குழந்தையே பொறக்காது. உனக்கு இதான் வேலையா? இப்படி வந்து இப்படிலாம் பேசுறாங்க.
நீங்க இங்க நாய்களுக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணும்போது உங்களுக்கும் அந்த பிரச்சனை சொல்றாங்க, பர்சனல் அட்டாக் பண்றாங்க.
ஆமா, எனக்கு குழந்தை பொறக்காதான், எது.
என்னுடைய வீட்டு தண்ணியவே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க சார். 46 பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு என் மேலே நியூசன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல எனக்கு சட்டம் என்னன்னு தெரியாது. என்னை ரொம்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்னை சுற்றி உள்ளவங்களாம். ஏன்னா நான் வந்து அந்த தெருநாய்ங்களுக்கு ஃபீட் பண்ணுறேன்னு. அப்போது 8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாக்கு ஃபீட் பண்ணேன். ரொம்ப ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த கள்ளக்காதலியெல்லாம் மீட் பண்ணுவாங்க தெரியுமா, நைட்டில் ரொம்ப அவன் இல்லாத டைமில் போய் எகிரி பார்க்கறது, அந்த மாதிரி போய் அவங்கள கொஞ்சுறது. அவங்க கிட்ட அந்த மாதிரி நைட்டு 12 மணிக்கெல்லாம் போயிட்டு தூங்க முடியாது சார் என்னால். உள்ளே உட்காந்து கொதிச்சுட்டு இருப்பேன். சாப்பாடு ரெடியாக இருக்கே, பசங்களாம் வெயிட் பண்ணுவாங்களே, எப்படி சாப்பாடு கொடுக்குறது? அந்த 10 பேருக்கு கொடுக்கவே முடியாது. அவ்வளோ ஹராஸ் பண்ணுவாங்க. என் வீட்டில் என்னுடைய பெட்ரூம்ல 3 டாக் இருக்கு. என்னுடைய பெட்ரூம்ல இருக்கிற டாக் அவங்களுக்கு தொல்லையா இருக்குன்றாங்க. நான் ரோட்ல போய் ஃபீட் பண்றது தொல்லையா இருக்குன்றாங்க. 10 டாக்கு ஃபீட் பண்ணேன் சார், என்னை விடல சரிங்களா. அவங்களுக்கெல்லாம் பயந்து நொடுங்கி ஒடுங்கி இருந்தேன். இப்போ யார் வந்து பேசினாலும் கேமரா எடுத்து ஆன் பண்ணிடுறது. இப்போ 300 டாக்கு ஃபீட் பண்றேன் சார் டெய்லி. என்னுடைய ஏரியா சுத்தி 5 கிலோமீட்டர் சுத்தி என்னுடைய சொந்த செலவுல என்னுடைய கார் பெட்ரோல் போட்டு நான் சுத்தி சுத்தி வைக்கிறேன். இப்போ யாராவது வந்து என்னை கேட்க சொல்லுங்க.
ஸோ இந்த பர்சனல் அட்டாக் உங்களை நோக்கி வைக்கப்பட்டிருக்கா?
உங்க வீட்ல டாக் வளர்க்கறதுனால எங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வருது, நாங்க போலீஸ் கிட்ட போவோன்ட்டு டெய்லி எங்க வீட்ல போலீஸ் வரும். காலையில நான் காலேஜ் போயிடுவேன், அம்மா மட்டும் வீட்டில் இருப்பாங்க. அவங்களும் வந்து கொஸ்டின் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து. அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இன்னொரு தடவை வீட்டுக்கு யாருன்னா வந்தீங்கன்னா நான் உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
உங்க பேர்லாம் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன்ட்டாங்க.
எங்க அம்மா சொல்றாங்க, இனிமேல் வீட்டுக்கு போலீஸ் எதுனா வந்ததுன்னா உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு நான் செத்து போயிடுவேன், உங்களால தான் டார்ச்சர்ல நான் செத்து போனேன்ட்டு. இப்போ நானும் அம்மா மட்டும்தான் வீட்டில், ஜென்சி யாரும் இல்லை, காசு இல்லை, அதனால தான் நாயை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க வேலைக்கு போகல, அந்த மாதிரி என்னென்ன சொல்ல முடியுமோ, எவ்வளோ நம்மள கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுவாங்க. நாய்க்கு கேவலம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க மனுஷங்களுடைய புத்தி. அவங்க யோசிக்கிறது தான், யார் என்ன பேசலான்ட்டு.
மனுஷ புத்தி தான் கேவலமா இருக்கு.
ஆமா, ரொம்ப கேவலமானது. யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க என்ன பேசலாம். இப்படி போனா நாய் கொலைக்குதுன்னு சொல்றாங்கல்ல, இப்படி போனா பாத்துருவாங்க, ஏ அவ கம்பலை பத்தி அடி, அவ ட்ரெஸ்ஸை பத்தி அடின்னு பேசுறது யாரு? நாயை விட மோசமா பேசுறது மனுஷங்க தான்.
ஓகே, இந்த கேள்வி எனக்கு உங்கள்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். சார் நீங்கள் சொல்லுங்க, இப்போ நீங்கள் நிறைய நாட்டு நாய்களில் நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இந்த பிரீடோட கல்ச்சர் வந்து இப்போ எப்படி இருக்கு? எந்த மாதிரியெல்லாம் இப்போ வளர்க்க ஆசைப்படுறாங்க? பல நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுற கூடிய நாய்கள் இப்போ போய் நம்ம நாட்டு நாய்களே வளர்க்குற கல்ச்சர் மாறி இருக்கு இல்லையா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டு நாட்டு நாய் இனங்களை வந்து அதிகப்படியாக வளர்க்குறதுக்கு உண்டான ஆட்களோட எண்ணிக்கை வந்து கூடியிருக்குது. ஸோ இதில் இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பிரீட்ஸ் மூலமாக இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதிகமாக வேட்டை நாய்களை வளர்க்கக்கூடியவங்கள்ட்ட இருக்கும். அதாவது சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி நாய் வளர்க்குற நாய்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ பேசிக்காக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பிரீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைட் டவுன்ஸ் தான். ஸோ சைட் டவுன்ஸுங்கிறது என்னதுன்னா, ஒரு ப்ரேயை போய் விரட்டி பிடிக்கணும், அதுக்கு தகுந்த ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சரில் தான் அது இருக்கும். ஊசி தலையாக இருக்கும், இறங்கின நெஞ்சாக இருக்கும், நாய் வந்து கொஞ்சம் ஒட்டுனாப்பில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்கள் வேட்டைக்காரன் நாய் அதாவது அப்படி தான் இருக்கும்.
வேட்டைக்கான நாய்கள்.
ஏன்னா அப்போ தான் அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுற ஒரு முயலை விரட்டி பிடிக்க முடியும். ஸோ அது அந்த கெப்பாசிட்டிலாம் இருக்கும். இதை இவங்க எப்படி போர்ட்ரே பண்ணுவாங்க அப்படின்னா, இவன் என்ன இந்த நாயை வச்சு நான் வேட்டைக்காக போகிறான், இவன் எதுக்கு இதை வளர்க்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும். ஸோ இந்த டிஸ்கிரிமினேஷன் எந்த அளவுக்கு போகணும்னா, இதை வளர்க்க வேண்டிய இதே தேவையில்லையே, ஒரு நல்ல ஒரு ராயலான ஒரு பிரீடு வளர்க்கலாமே, இந்த நாய் வளர்க்குறோம்னா இப்போ இவன் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்குது,
ஓ, இவர் வேட்டைய நாய் வளர்த்தா அவரும் அப்படிதான் இருப்பான்னு ஒரு அடையாளப்படுத்துறது.
அடையாளம் இருக்கும். இப்போ எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் நான் சவுத் சைடு, அது எனக்கு தென்காசி மாவட்டம், இந்த சேவக்கட்டோ இல்லை இந்த மாதிரி வேட்டை நாய் வளர்க்குறவங்களோ எல்லாருமே வந்து ஒரு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இது. இது எல்லாமே ஒரு சோக்காளி மாதிரி தானே, எல்லாருமே அதில் உள்ளவங்க தான். இப்போ வந்து மாடு கீடு எல்லாமே அதில் உள்ளது தானே, முட்டுக்கடா எல்லாமே அந்த மாதிரி கோஷ்டிகள் தான். இவங்ககிட்ட எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலான ஆட்கள் வந்து விலகி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த யார் யாரெல்லாம் வேட்டை நாய் வச்சாங்க வளர்த்தாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன வயசில் ஒரு ஆர்வம் இருக்குல்ல. அப்போ நான் ஒவ்வொருத்தரை பற்றியும் கேட்பேன். கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேட்டை நாய் வச்சிருக்கவங்க எல்லாருமே ஒரு சின்ன பெட்டி கேஸாக இருக்கும். நான் ஒருத்தரை பற்றி கேட்கறேன், பேர் சொல்ல வேண்டாம், என் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்குறேன். அப்போ எங்கள் சித்தப்பா தான் எனக்கு நாயில் ரொம்ப முதல்ல அவர் தான் நாய் வளர்த்து அவர்கிட்ட தான் எனக்கு ஆர்வம் வந்தது. அவர் சொன்னார், ஒன்று ஜெயிலுக்கு போயிருப்பான், இல்லைன்னா செத்து போயிருப்பான் அப்படின்னாரு அந்த ஆளை பற்றி கேட்டப்ப. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து அதில், ஏன்னா எமோஷனலி கனெக்டட் ஆனவங்க, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. சின்ன வார்த்தைக்கோ சின்ன இதுக்கோ கோவப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பர்சனல் அட்டாக்ங்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ரொம்ப அதை வந்து என்னென்னா உங்களால் கற்பனையே பண்ண முடியாதங்க அளவுக்கு பர்சனல் அட்டாக் இருக்கும்.
இப்போ உங்களை நோக்கி என்ன அந்த மாதிரி ஒரு பர்சனல் டாக்கு?
இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்ங்கிறனால நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி டிவோர்ஸ் ஆச்சு. அதுக்கு வேறு பல காரணங்கள் இருந்தது. ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு நான் இவங்க இப்படி நம்மளை நினச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, ரொம்ப இன்னர் சர்க்கிளில் உள்ள சொந்தக்காரங்க கூட இல்லை அவன் நாயை வச்சுட்டு அலையிறாமல ஒரு வேளை அதனால அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையோ என்னமோ அப்படிங்கிற காரணத்தை மெஜாரிட்டியாக நான் ஃபேஸ் பண்ணேன்.
ஓ,
அது என்னென்னா, நான் இப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், I don't drink, I don't smoke, நான் யார்கிட்டையும் எதுவும் ஃப்ளட் பண்ணது கூட கிடையாது, ஒரு ஜாலியாக இதை எதுவுமே பண்ணது கிடையாது. எனக்கு ஏன் இது, நான் ஒரு டீ சாப்பிட மாட்டேன், நான் அனாவசியமாக செலவு பண்ண மாட்டேன், நான் எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. இது நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுத்தல் வந்து எனக்கு ரொம்ப நாள் இருந்தது.
நம்மளையே ஒரு கில்ட்டா ஃபீல் பண்ண வச்சு குற்ற உணர்ச்சிக்கு தள்ளிடுறது.
கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. நான் அவ்வளோ ஒன்றும் மோசமான தப்பு ஒன்றும் பண்ணிடலையே, இது நான் ஒரு பேஷனாக வளர்க்குறேன். இன்னொன்று அதை நான் யார்ட்டையும் காசு வாங்கி வளர்க்கல, இவங்க சொந்தக்காரங்கிட்டையும் அவங்ககிட்ட எவன்ட்டையும் போய் எனக்கு ஒரு 5 ரூபா விடு நான் வாங்கி நாய் சாப்பாடு போட போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல. என்னோட இதில் தான் வளர்க்குறேன். இன்னொன்று எனக்கு ப்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல லைனேஜை ப்ரீட் பண்ணி நல்லா கொண்டு வர முடியும். எனக்கு அதை வாங்குறதுக்கும் ஆள் இருக்காங்க. நான் அதுலேயே அதுக்கு நான் நல்லபடியாக பார்த்துக்க போகிறேன். ஸோ ஆனால் இது ஒட்டு மொத்தமாக அது உங்களுக்கு தெரியும், ஒரு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அடுத்து வீட்டில் கூடக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை அடுத்து இன்னொருத்தருக்கு வரக்கூடிய ஒரு மேரேஜோ எல்லாத்துக்கும் காசிப்புக்கு இது ஒரு கண்டென்ட் மாதிரி இல்லையா. இதை எல்லாரும் சொன்னது இந்த பர்சனல் அட்டாக் வந்து இதுதான் எனக்கு நான் ஃபேஸ் பண்ணதில்.